Hi friends, welcome to my YouTube channel. நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Zudio Shopping வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அங்கேருந்து கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் வித் ப்ரைஸஸ் வந்து உங்களுக்காக வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஸுடியோவில் வந்துட்டு என்ன டாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா வீடியோ வந்து ஃப்யூச்சரில் வந்துட்டு நிறையா நான் வந்து அப் அப்லோட் பண்ணுறேன், வேறு வேறு ஷாப்பிங் வீடியோ. நம்ம ஊரில் வந்துட்டு Zudio வந்துட்டு இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்துச்சு, ஒரு டூ மந்த்ஸுக்கு. ஃபர்ஸ்ட் டைமே விசிட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அதனால் செகண்ட் டைம் இப்போயும் போய் விசிட் பண்ணிட்டு வந்தேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு டாப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உங்களுக்கு இப்போ வந்து வீடியோ ஷூட் பண்ணி போடுறேன். உண்மைக்குமே டாப்ஸ்லாம் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து டாப் செக்ஷனுக்கு தான் போய் பார்த்தேன். Eight double nine seven double nine இருந்துச்சு, சிக்ஸ் டபுள் நைன் எல்லா வெரைட்டிலையுமே இருந்துச்சு. குவாலிட்டி வைஸுமே சூப்பராக இருக்கும். இந்த டிஷர்ட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஜீன் கூட கூட பேரப் பண்ணி பார்த்துக்கலாம், போட்டுக்கலாம். இது வந்துட்டு அவ்வளோ குவாலிட்டி வந்துட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த நைட் ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ நினைக்கிறேன். குவாலிட்டி வைஸில் இங்கே இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். இந்த பெலாசோ வந்து த்ரீ டபுள் நைன், கொஞ்சம் நிறையாவே காலி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டாப் வந்து four double nine and three double நைனுக்குமே இன்னொரு டாப் இருந்துச்சு. கடைசியில் வந்து கிளிப்பிங் உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். வேறு வேறு வெரைட்டியில் வந்துட்டு டாப் வந்து நிறையா இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஜீன்ஸ் கூட கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. டிஷர்ட்டுமே one double nine and back சைடில் வந்து டூ டபுள் நைன் இருந்துச்சு. பக்கத்தில் இருந்து த்ரீ டபுள் நைனுக்கும் இருக்குது. முன்னாடி காமிச்சேன்ல அந்த கிளிப்பிங் தான் இது. இந்த ஜீன்ஸ் கூட கூட நம்ம வந்துட்டு பேரப் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறையா டிஷர்ட்டுமே அங்கே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸுமே நிறையா அவைல் அவைலபிளாக இருந்துச்சு. Two double nine three double நைனுக்கு இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ்மே பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. மேலே போய் பார்த்தோம், குழந்தைகளுக்கு கொஞ்சம் வெரைட்டிஸ் இருந்துச்சு. அண்டு ஜென்ஸுக்கு வந்து நிறையா இருந்துச்சு. ட்ரௌசர்ஸு எல்லாமே இருந்துச்சு. குழந்தைகளுக்கு வந்து ஃபோ ஒன் ஃபோர் நைனில் வந்துட்டு இருந்துச்சு டிஷர்ட்ஸ்லாம். ஜென்ஸுக்குமே வந்துட்டு த்ரீ டபுள் நைன் அப்படின்னு நிறையா ஆஃபர்ஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க. ஜீன்ஸு டிஷர்ட்டு எல்லாமே அங்கே வந்து இருந்துச்சு. ஜீன்ஸ்லாம் ஃபோர் டபுள் நைன், ட்ரௌசர்ஸு எல்லாமே அங்கே வந்துட்டு ஜென்ஸுக்குமே நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு face mask, wipes twenty nine ருபீஸ்லேருந்தே அங்கே வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. Nail polish, lipstick, lip balm, கிளிப்ஸ்லாம் வந்து செவன் நைன் நினைக்கிறேன். கிளிப்ஸு எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. ஸ்ப்ரே கூட அங்கே அவைலபிளாக இருந்துச்சு. சவர் ஜெல்லு எல்லாமே அங்கே இருந்துச்சு. என் பையனை கொஞ்சம் வச்சுட்டு ஷாப்பிங் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் தான் வச்சுருந்தாரு நான் வீடியோ எடுக்கிற வரைக்கும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து செவன் செவன் நைன் நினைக்கிறேன். எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு.
நம்ம வாங்குகிற குவா வாங்குறதுமே கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக தாங்க இருந்துச்சு. ஸ்ப்ரே எல்லாமே அங்கே வந்துட்டு அவைலபிளாக இருந்துச்சு. நான் வந்து லாஸ்ட்டில் வந்து த்ரீ டபுள் நைனுக்குரிய அந்த டாப்புமே வந்துட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப்பிங், ஒரு ஸ்ப்ரே வந்து வாங்கினேன். இந்த ஸ்ப்ரே வந்து ஸ்மெல் உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த ஸ்ப்ரே வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு டிஷர்ட் வந்து ஒரு சேம் கலரில் வாங்கினோம், பிளாக் கலரில். எனக்கு, என் பையனுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு மூணு பேருக்குமே டிஷர்ட் வந்து ஒரே கலரில் வந்துட்டு பிளாக் கலரில் வாங்கியிருக்கோம். ஃபேஸ் மாஸ்க் வந்து ஒன்று வாங்கினேன், வைப்ஸ் வந்து ரெண்டு வாங்கினேன், வாட்டர் மெலன் நான் ஆலோவேரான்னு நினைக்கிறேன். ஒரு க்ளோ, அந்த க்ளோ விட்டமின் சி மாய்ஸ்சரைசர் இது வந்து நான் வந்து பர்சனலாக ட்ரை பண்ணி பார்த்து உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்குது. போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாய்ஸ்சரைசர் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு லிப் பாம் ஒன்று வாங்கினேன். டூ நைன் நினைக்கிறேன், டூ நைன் தான் இந்த லிப் பாம், நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டில் இந்த டிஷர்ட் ஒன்று வாங்கினேன். ஆல்ரெடி நான் ஷாப்பிங் போயிட்டு முன்னாடியே போகும்போதே நிறையா வந்துட்டு வாங்கினேன். அதனால் எனக்கு கம்மியாக தான் வாங்கினேன். Zudio கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.